என்னுடைய பெயர் திருமதி உமா ஹரிபாபு. நான் ஒரு அரசு அதிகாரியாக பணியாற்றுகின்றேன். இந்த manudavasantham என்ற நிகழ்ச்சியின் மூலமாக நான் இந்த நிகழ்ச்சியிலே அமர்ந்திருப்பதை விட ஒரு tamil சங்க நிகழ்ச்சியிலே அமர்ந்திருப்பது போன்று எனக்கு ஒரு உணர்வு ஏற்படுகின்றது. ஏனென்றால் இனிய தென்றல் இங்கே tamil தென்றல் வீசிக்கொண்டிருப்பது எனக்கு மிகவும் மகிழ்ச்சியை அளிக்கின்றது. அடுத்தபடியாக இது மதங்களை கடந்து மனங்களை இணைக்கும் ஒரு நிகழ்ச்சியாக இருக்கின்றது. அதுவும் எங்களுக்கு மகிழ்ச்சியை அளிக்கின்றது. அத்தனை சமத்துவ உணர்வோடு இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டு வருகின்றது. பொதுப்படையாக பார்த்தோமேயானால் ஒரு ஒரு மதத்தை பற்றி விமர்சிக்கவோ அல்லது கேள்வி கேட்கவோ, கேள்வி கேட்பவர்களாகட்டும் பதில் கூறுபவர்களாகட்டும் ஒரு சிறுவித அச்சத்தோடு இருப்பார்கள். ஆனால் இங்கே மதத்தை விமர்சிக்கவும் கேள்வி கேட்கவும் சமத்துவ உணர்வோடு அழைத்திருப்பது, உரிமை அளித்து எங்களை அழைத்திருப்பது மிகவும் பாராட்டத்தக்க ஒரு விஷயம், மிகவும் வியப்பான ஒரு விஷயமாகவும் இருக்கின்றது. அதற்கு எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். இத்தகைய நிகழ்ச்சிகள் மற்ற சகோதர சகோதரிகளும் நடத்தினார்களே ஆனால் இன்னும் விரைவாகவே அந்த சமத்துவத்தை நாம் எட்டிவிடுவோம் என்று நான் எண்ணுகின்றேன். மதம் என்பது ஒரு மின்சாரத்தை போன்றது. அந்த மின்சாரம் என்பது நாம் நேரடியாக தவறான முறையிலே தொட்டோமேயானால் அது நமக்கு பாதகத்தை விளைவிக்கும். இது போன்ற நிகழ்ச்சிகள் மூலமாகவும் ஜமாத் இ இஸ்லாமி ஹிந்த் போன்ற சங்கங்களின் மூலமாகவும் அந்த மதத்திலே உள்ள நல்ல கருத்துக்களை ஒரு இன்சுலேஷன் செய்து இந்த சமுதாயத்திற்கு அளிக்கும் பொழுது அது நல்ல விதத்திலே ஒளி வீசி மானுட வசந்தத்தை மலரச் செய்யும் என்பது ஐயமில்லாத ஒரு விஷயமாக இருக்கின்றது. மதத்தையும் மனங்களையும் சீரிய முறையிலே அலசி ஆராய்ந்து நாம் நன்றாக நோக்கக்கூடிய ஒரு கண்ணாடியாக இந்த நிகழ்ச்சி இருக்கின்றது. அதனால் தானோ என்னவோ நீங்கள் சொன்னீர்கள், ஒரு நல்ல மனிதன் இறக்கும் பொழுது சவப்பெட்டி செய்பவன் கூட அழ வேண்டும் என்று. அதுபோலத்தான் இந்த நல்ல நிகழ்ச்சி manudavasantham வேலூரிலே வீசிக்கொண்டிருக்கும் பொழுது சூரியன் கூட சற்று நிதானமாக தன்னுடைய வேலையை செய்து இந்த நாளை மெதுவாக நகர்த்தி கொண்டிருக்கிறான் என்று நினைக்கின்றேன். இந்த நிகழ்ச்சி நீண்டு நெடுநேரம் நடக்கட்டும் என்று சூரியன் கூட தன்னுடைய பணியை மெதுவாக செய்து கொண்டிருப்பது போல தோன்றுகின்றது.
அடுத்து என்னுடைய கேள்வி என்னவென்றால், எவ்வளவோ விஷயங்களை இங்கு ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். இதற்கெல்லாம் அடிப்படையாக பார்த்தோமேயானால் இந்த உலகம் என்ற ஒன்று இருப்பதனால்தான் இத்தனை ஆராய்ச்சிகள், இத்தனை கேள்விகள். அப்படி இருக்கும் பொழுது இந்த உலகம் தோன்றியதை பற்றி எல்லோருக்கும் பலவிதமான சந்தேகங்கள் இருக்கின்றன. அறிவியல் பூர்வமாக பார்க்கும் பொழுது அது பரிணாம வளர்ச்சியின் ஒரு விடையாக இந்த உலகம் தோன்றியது என்று நமக்கு தெரிகின்றது. ஆனால் உலகம் தோன்றியது எவ்வாறு என்று இஸ்லாத்தில் என்ன கூறப்பட்டிருக்கிறது என்று ஐயா அவர்கள் விளக்கினால் நன்றாக இருக்கும் என்று நினைக்கின்றேன்.
முதலாவதாக சகோதரி அவர்களுக்கு நன்றி. இந்த நிகழ்ச்சியை பற்றி <clears throat> மிக துல்லியமாக மதிப்பீடு செய்து அதன் அடிப்படையில் தங்களது கருத்துக்களையும் வாழ்த்துக்களையும் சகோதரி அவர்கள் தெரிவித்திருக்கிறார்கள். நல்ல ஒரு உவமையை சொன்னார்கள். மதம் என்பது மின்சாரம் மாதிரி. அந்த மின்சாரத்தை அப்படியே கொடுத்தீங்கன்னா பிரச்சனை தான், தொட்டா பிரச்சனை தான். ஆகவே இன்சுலேட் செய்து அதை பாதுகாக்க வேண்டிய முறையிலே பாதுகாத்து கொண்டுகிற போதுதான் அது ஒரு ஆக்க சக்தியாக மாறும், இல்லை என்றால் அது ஒரு அழிவு சக்தியாக மாறிவிடும் என்பதை மிக சிறந்த ஓமையின் மூலமாக நமக்கு எடுத்து காட்டி நமக்கு ஒரு பாதையை அவர்கள் வகுத்து கொடுத்திருக்கிறார்கள். ஒரு ஆன்மீக நிகழ்ச்சி என்றால் எப்படி இருக்க வேண்டும் என்பதை துல்லியமாக கோடிட்டு காட்டியிருக்கிறார்கள். அதற்காக அவர்களுக்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். இப்போது அவர்கள் கேட்கிற கேள்வி, இந்த உலகம் தோன்றியது, இந்த பிரபஞ்சம் தோன்றியது பற்றி இஸ்லாம் என்ன சொல்லுகிறது? டார்வின் ஒரு கருத்தை சொல்லுகிறார், பரிணாம வளர்ச்சி எவல்யூ தியரி என்று ஒரு கருத்தை அவர் சொல்லுகிறார், மதங்கள் ஒரு கருத்தை சொல்லுகின்றன, இதில் எது உண்மை என்று ஒரு விஷயம் கேட்கிறார். முதலாவதாக இஸ்லாம் என்பதற்கு போவதற்கு முன்னர் ஒரு கருத்தை சொல்லுகிறேன். மதத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும் மோதல் வரக்கூடாது. மதத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும் மோதல் வரக்கூடாது. எப்படி என்றால், மதம்னா என்ன? கடவுள் கொடுத்தது மதம். கடவுள் கொடுத்ததான மதம். கடவுளுடைய வேதத்தை அடிப்படையாக கொண்டது மதம். இது மதம். விஞ்ஞானம் என்பது என்ன? இந்த பிரபஞ்சம் எப்படி தோன்றியது, இது எப்படி செயல்படுகிறது, இதை சொல்வது விஞ்ஞானம். இந்த பிரபஞ்சத்தை படைச்சது யாரு? கடவுள். அப்ப ரெண்டும் கடவுள் தான். கடவுள் அப்ப கடவுள் ஒரே மாதிரியான தகவலை தர வேண்டும். கடவுள் வந்து வேதத்துல இந்த பிரபஞ்சம் எப்படி தோணுங்க சரியான தகவலை தர வேண்டும். இந்த ரெண்டுக்கும் இடையில மோதல் வரக்கூடாது. மோதல் வந்ததுன்னா ஒரு நாலஞ்சு விஷயங்கள் இருக்கலாம். அதுல ஒன்று, அந்த விஷயம் கடவுள்கிட்ட இருந்தே வரல, இவனா எழுதிக்கிட்டு வேதம் சொல்லிட்டான். இவனாவே ஒரு புஸ்தகத்தை எழுதி கொண்டு வேதம் என்று சொல்லிவிட்டான். அதில் நிச்சயமாக மோதல் வரும். என்ன கடவுள் சொல்லலையே, அது ஒன்று அப்படி இருக்கலாம். இல்லாவிட்டால் கடவுள் சொல்லதிலே இடைச்சர்கள் ஏற்பட்டிருக்கலாம், இன்டர்பொலேஷன். இவனாகவே ஏதாவது உள்ள புகுத்தி இடைச்சர்கள் செய்திருக்கலாம், அங்கேயும் மோதல் வரும். மூன்றாவது, உண்மையான வேதமாக இருந்தாலும் மோதல் வரும். எப்போது என்றால் அந்த வேதத்திற்கு விளக்கம் கொடுப்பவர்கள் தவறான விளக்கங்கள், தவறான மொழிபெயர்ப்பு, ராங் டிரான்ஸ்லேஷன் அண்ட் இன்டர்பிரேஷன், தவறான விளக்கங்கள் கொடுத்தா விஞ்ஞானத்துக்கு அதுக்குள்ள மோதல் வரும். அல்லது அந்த விஞ்ஞான உண்மை நிரூபிக்கப்படாத விஞ்ஞான உண்மையாக இருக்க வேண்டும், அன்ப்ரூவன் சயின்டிபிக் டேட்டா, வெறும் தத் வெறும் தியரி ஹைப்போதசிஸ் என்ற அளவில் இருக்க வேண்டும். ஆக இந்த நாலில் ஏதாவது ஒன்று இருக்கலாம். ஒன்று அது கடவுள் கொடுத்த வேதமாக இருக்க முடியாது, அல்லது அதுக்குள்ள இடைச்சல்கள் உண்டாயிருக்கணும், இல்லாவிட்டால் விளக்கம் கொடுத்தவர் தப்பாக கொடுத்துருக்கணும், அல்லது அந்த விஞ்ஞான உண்மை நிரூபிக்கப்படாத விஞ்ஞான உண்மையாக இருக்கணும். இந்த நாலு நிலைகளில் மதத்திற்கும் விஞ்ஞானத்திற்கும் மோதல் வரும். இஸ்லாத்தை பொறுத்தவரையில இந்த வேதத்திற்கும் நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞானத்திற்கும் எந்த மோதலும் இல்லை. நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைகளுக்கும் இதற்கும் மோதல் இல்லை. நிரூபிக்கப்படாத விஞ்ஞான உண்மைகளுக்கு மோதல் வரும். ஏனென்றால் சயின்ஸ் மாறிக்கிட்டே இருக்கும் இல்லையா? இன்னைக்கு ஒன்று சொல்லுவோம், நாளைக்கு ஒன்று சொல்லுவோம் இல்லையா? ஒரு டாக்டர் இடத்துல ஒரு பேஷண்ட் வந்தார், அரிசி சாப்பிடக்கூடாது உனக்கு, அது உனக்கு கேடு, அரிசியில் செஞ்ச எந்த பொருளையும் சாப்பிடக்கூடாது அப்படின்னா. ரெண்டு வாரம் கழித்து வந்தான் பேஷண்ட்டு, என்ன சொன்னான்னு டாக்டருக்கே மறந்து போச்சு. அரிசி சாப்பிடுப்பா அப்படின்னார். என்ன டாக்டர், போன வாரம் அரிசி சாப்பிடக்கூடாது, நீங்கள் இந்த வாரம் அரிசி. Science is changing, you see, விஞ்ஞானம் மாறிக்கொண்டே இருக்கிறது என்று சமாளித்தார் டாக்டர்.
அதை தான் பரிணாம வளர்ச்சி என்று கூறுகிறார்கள்.
ஏன்னா அது மாதிரி விஞ்ஞானம் மாறிக்கிட்டே இருக்கும். இன்னைக்கு ஒன்று சொல்லுவோம், நாளைக்கு ஒன்று சொல்லுவோம். நான் படிக்கிற காலத்திலே இருந்த மருத்துவம் வேறு, இப்போது இருப்பது வேறு, முற்றிலும் மாறுபட்டது. ஆக இந்த மாதிரி மாறக்கூடிய விஞ்ஞான உண்மைகள் என்று இருக்கணும், அதுல மோதல் வரும். நிரூபிக்கப்பட்ட விஞ்ஞான உண்மைகள்ல மோதல் வராது. அந்த அடிப்படையிலே பார்க்கிற போது முதலாவதாக இந்த உலகம் தோன்றிய விதம் குறித்து பல வசனங்கள் குரான்ல இருக்கு. முதலாவதாக குரான் வந்து விஞ்ஞான புத்தகம் அல்ல, விஞ்ஞானத்தை விளக்க வந்த புத்தகமும் அல்ல. என்றாலும் சில உண்மைகளை விளக்குவதற்காக இறைவன் சில விஞ்ஞான உண்மைகளை ஆங்காங்கே சொல்லிக்கொண்டே போகிறான். அவைகளிலே சிலவற்றை உங்களுக்கு நான் படித்து காட்டுகிறேன். பின்னர் டார்வின் தியரியோடு அதை பொருத்தி பார்க்கலாம். முதலாவதாக இறைவன் என்ன சொல்கிறான்? வானங்கள் பூமி அனைத்தும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருந்தன. வானங்களும் பூமியும் ஒன்றோடு ஒன்று சேர்ந்திருந்தன. பிறகு நாம் அவற்றை தனித்தனியாக பிரித்தோம். இன்னைக்கு பிக் பேங் தியரின்னு சொல்றாங்கல்ல, ரெண்டும் ஒன்னா தான் இருந்தது. வெடிப்பு கொள்கை, வெடிப்பு கொள்கை ரெண்டா பிரிஞ்சதுன்னு சொல்றாங்க பாருங்க, அது இங்கே தான் வருது. அதாவது வானமும் பூமியும் ஒன்னா தான் இருந்தது, பின்னர் நாம் பிரித்தோம், அப்படி ஒரு கருத்து. ஒவ்வொரு உயிரினத்தையும் தண்ணீரிலிருந்து நாம் படைத்தோம். எல்லாம் எதிலும் தோன்றியது என்றால் தண்ணீரிலிருந்து தான் தோன்றியது என்று ஒரு கருத்து இருக்கிறது. வானத்திலிருந்து மழையை பொழியச் செய்து அதன் மூலம் ஜோடி ஜோடியாக தாவரங்களை ஏற்படுத்தினான். ஜோடி ஜோடியா, முதல்லயே ஜோடி ஜோடியா வந்துருச்சு. டார்வின் மாதிரி ஒன்று ஒன்றா உருப்பெற்று வரல, முதல்லயே ஜோடி ஜோடியாக படைக்கப்பட்டு விட்டன என்று ஒரு கருத்து இருக்கிறது.
இறைவன் எல்லா உயிர் பிராணிகளையும் தண்ணீரில் இருந்து படைத்தான் என்று ஒரு கருத்து இருக்கிறது. வானம் ஆரம்பத்தில் வெறும் புகையாக இருந்தது, வெறும் புகையாக இருந்தது என்று ஒரு கருத்து இருக்கிறது. இறைவன் இந்த உலகத்தை ஆறு காலகட்டங்களில் படைத்தான். இப்ப பைபிள்ல வந்து ஆறு நாட்களில் படைத்தான் இருக்கிறது. குர்ஆன் அப்படி சொல்லல. ஃபீ சித்தத்தி ஐயாம், ஆறு காலகட்டங்கள். ஐயாம் என்பதற்கு நாள் என்னும் நாட்கள் என்றும் சொல்லலாம், காலகட்டங்கள், பீரியட் ஆஃப் டைம். ஆக இந்த உலகம் ஆறு நாள்ல தோன்றதாக இஸ்லாம் சொல்லலாம். ஆறு காலகட்டங்கள், ஒவ்வொரு காலகட்டமும் எத்தனை ஆண்டு இருக்கலாம், எத்தனை வருஷங்கள் வேண்டுமானாலும் இருக்கலாம். அடுத்தபடியாக முதல் மனிதனை நாம் மண்ணிலிருந்து படைத்தோம். பிறகு மனிதர்கள் அனைவரையும் ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் படைத்தோம். குரங்கிலிருந்து வரல, ஒரு ஆணிலிருந்தும் ஒரு பெண்ணிலிருந்தும் நாம் அவனை படைத்தோம்.
அதால்
முதலாவதாக ஆதம் என்ற ஒரு மனிதனை படைத்தான். அதிலிருந்து அவருடைய மனைவி ஹவ்வா என்று சொல்லக்கூடிய ஒரு பெண்ணை படைத்தான். அதிலிருந்து மனித இனம் பல்கி பெருகியது என்பதுதான் அங்கே சொல்லப்படுகிற கருத்து. ஆக இப் இதுதான் இஸ்லாத்தினுடைய உலகம் பரிண உலகம் தோன்றியதை பற்றி இஸ்லாத்தினுடைய சில கருத்துக்களை உங்களுக்கு முன்னாலே நான் சொல்லியிருக்கிறேன். இப்போது டார்வின் கொள்கைக்கு வரலாம்.
Darwin's theory.
இப்போ டார்வின் வந்து ஆயிரத்தி எண்ணூத்தி முப்பத்தி ரெண்டுல ஒரு கடல் பிரயாணம் பண்ணார். கடல் பிரயாணம் போகிற போது சில பறவைகளை பார்த்தார். பறவைகளுடைய அலகுகள் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு நீளமா இருந்துச்சு. பார்த்துட்டு சொன்னாரு, ஒவ்வொரு பறவையினுடைய அலகும் ஒவ்வொரு நீளமாக இருக்கிறது. இது காரணம் அது வாழுகின்ற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அந்த அலகுகள் நீண்டு விட்டன, வாழுகின்ற சூழ்நிலைக்கு ஏற்றவாறு தன்னை மாற்றிக்கொள்கின்றன. மியூட்டேஷன் அண்ட் நேச்சுரல் அடாப்ஷன் என்று சொன்னார். அவர் சொன்னார், மான் மானிலிருந்து வந்ததுதான் ஒட்டகச்சிவிங்கி, மானிலிருந்து வந்ததுதான் ஒட்டகச்சிவிங்கி.
So use and disuse,
மான் கழுத்தை நீட்டி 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 அப்படியே ஒட்டகச்சிவிங்கி ஆயிடுச்சு.
use and disuse of organs அந்த தியரி.
ஆமா, மான் கொஞ்சம் கொஞ்சமா கழுத்தை நீட்டி நீட்டி அது பின்னால ஒட்டகச்சிங்கமா மாறிவிட்டது. இப்படி தேவைகளுக்கு ஏற்ப பயன்படுத்தி பயன்படுத்தி நிலைமைகள் எல்லாம் மாறுகின்றன. சூழ்நிலைக்கு ஏற்றவாறு, நேச்சுரல் செலெக்ஷன் என்று சொல்வார்கள், சூழ்நிலைக்கு ஏற்றவாறு அவைகள் தங்களை மாற்றிக்கொண்டன என்று ஒரு கருத்தை சொன்னார். ஆனா இதுல பல முரண்பாடுகள் இருக்கின்றன. உதாரணத்துக்கு அவரே ஒத்துக்கிறார் ஒரு விஷயத்தை. என்ன சொல்றாரு? ஒரு உயிரினத்திலிருந்து இன்னொரு உயிரினம், அதுக்கப்புறம் இன்னொரு உயிரினம் சொன்னா பழைய உயிரினம் அழிஞ்சிடணும் இல்லை இல்லையா? இப்போ ஒரு செல் பிராணி அமீபாலிருந்து ஒன்று ஒன்றா வளர்ச்சி அடைந்து போனப்ப அமீபா அழிஞ்சிடணும் இல்லை?
ஆமாம்,
அமீபா ஏன் அழியல? அதை அவரே ஒத்துக்கிறார். என்ன சொல்றார்? ஒரு அவர் எழுதிய ஒரு கடிதத்தில், in his book Life and Letters of Charles Darwin, the most serious omission in my book was not explaining how it that all forms do not necessarily advance, how there can be simple organisms still existing. How simple organism இன்னும் இருக்க, இப்ப அமீபா போயிடல இன்னும். இப்ப அவர் சொல்றபடி ஒண்ணு ஒண்ணா வளர்ந்து போயிருந்தா அமீபா ஒளிஞ்சு போயிருக்கணும். ஆனா அமீபா இன்னைக்கு இருக்கு. இது என்னுடைய சீரியஸ் ஒமிஷன் என்று அவரே ஒத்துக்கொள்கிறார். இது என்னால் விளக்க முடியல, இது my serious omission, நான் விட்டுவிட்ட மிகப்பெரிய விஷயம் என்று அவர் தன்னுடைய கருத்தை அவர் ஒத்துக்கொள்கிறார். ஆக இது ஒரு கருத்து. அடுத்தபடியாக அவருடைய காலத்திற்கு பின்னர் பல்வேறு விஞ்ஞான வளர்ச்சிகள் ஏற்பட்டன. குறிப்பாக பயோகெமிஸ்ட்ரி, ஜெனட்டிக்ஸ் எல்லாம் அவருடைய காலத்துக்கு பின்னால் வந்து அவங்க என்ன சொல்றாங்க, அதுல ஒரு இனம் தனது இனத்திற்குள் மாற்றங்களை கொண்டு வரலாம், வித்தின் ஸ்பீஷிஸ். ஒரு இனம் தனது இனத்திற்குள் மாற்றங்களை ஏற்படுத்திக் கொள்ளலாமே தவிர ஒரு இனத்திலிருந்து ஒரு புதிய இனம் தோன்ற முடியாது. Micro evolution, micro evolution within a species. ஒரு இனத்திற்குள்ளே ஒரு சின்ன மாற்றங்கள் கொண்டு வந்த தவிர ஒரு இனத்திலிருந்து புதிதாக ஒரு உயிரினம் தோன்ற முடியாது. கோழினா கோழிக்குள்ள சில மாற்றங்கள் வரலாம், கோழியிலிருந்து வேற ஒரு இனம் ஒன்றும் வர முடியாது என்பதை இன்றைய விஞ்ஞானம் ஒத்துக்கொள்கிறது. அடுத்தபடியாக இந்த டார்வின் தியரி கொள்கையாளர்கள் தங்களுக்கு மிகவும் ஆதரவாக பயன்படுத்துவது படிமங்கள், ஃபாசில்ஸ், படிமங்கள். அதாவது இந்த பிராணிகள்லாம் பூமிக்குள்ள புதஞ்சி புதஞ்சி படிமங்களாக மாறிவிட்டன. அந்த படிமங்கள்லாம் தோண்டி தோண்டி எடுத்து ஒவ்வொன்றா சொல்றாங்க, பாருங்க அது மாதிரி இது இருக்கு, இதுலேருந்து இப்படி வந்தது. ஆனால் இந்த படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட கண்டுபிடிக்கப்பட பிரச்சனைகள் அதிகமானது தவிர பிரச்சனைகள் தீர்க்கப்படவில்லை என்று நியூஸ் வீக் பத்திரிகையிலே ஒரு கட்டுரையிலே சொல்றது. The, the more scientists have searched for fossil records of transitional form that lie between the species, the more they have been frustrated. எவ்வளவுக்கு அதிகமான படிமங்களை கண்டுபிடிக்கிறாங்களோ அந்த அளவுக்கு குழப்பம் தான் வருது. முழுமையா அந்த ஆர்டரை கண்டுபிடிக்க முடியல. இதிலிருந்து இது வந்தது, இதிலிருந்து வந்தது என்பதற்கான அந்த படிமங்களை முழுமையாக அவர்களால் கண்டுபிடிக்க முடியல. இதுவரைக்கும் கோடிக்கணக்கான படிமங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு விட்டன.
It is an ongoing process.
ah போயிட்டே இருக்கு. இருந்தாலும் இதை நிரூபிக்க முடியவில்லை என்று ஒரு கருத்து இருக்கிறது. அடுத்தபடியாக மனிதன் எங்கிருந்து தோன்றினான், குரங்கிலிருந்து வந்தானா? சமீபத்திய ஆய்வு, ஸ்பென்சர் வெல்ஸ் என்பவர் the journey of man என்று ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறார். அது தொலைக்காட்சி தொடராகவும் வந்தது. நேஷனல் ஜியாகிரபி சேனல்ல தொலைக்காட்சி தொடராகவும் வந்தது. அதிலே அவர் சொல்லுகிறார், இன்றைக்கு மனிதனுடைய டிஎன்ஏ டிஎன்ஏ கண்டுபிடிக்க பிறகு பிறகு உலகிலே தோன்றிய எல்லாருடைய டிஎன்ஏக்களும் ஆப்பிரிக்காவில் அறுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னர் தோன்றிய ஒரு மனிதனோடு ஒத்துப்போகிறது. உலகத்திலே தோன்றிய அத்தனை பேருடைய டிஎன்ஏக்களும் ஆப்பிரிக்காவிலே அறுபதனாயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் தோன்றிய ஒரு மனிதனோடு ஒத்துப்போகிறது. அப்ப என்ன அர்த்தம்? ஒரு மனுஷன்ல தான் வந்திருக்கான், ஒரு மனிதனில் இருந்துதான் இத்தனை பேர் தோன்றியிருக்கிறார்கள். ஆக இப்படி அதற்கு எதிரான பல கருத்துக்கள் இருப்பதை பார்க்கிறோம். கடைசியாக எல்லா மதவாதிகளும் கேட்கிற ஒரு கேள்வியை நான் கேட்கிறேன், தானா உண்டாயிடுச்சு தானா உண்டாயிடுச்சுங்கிற எப்படியா தானா உண்டாகும்? இல்லையா? தானாக உண்டாகியது. உலகத்திலே எந்த பொருளும் தானாக உண்டாவதில்லையே, இல்லையா? இந்த கூட்டம் நடத்துவதற்கு ஒன்றரை மாசம் வேலை செஞ்சிருக்காங்க. தானாகவா அந்த மைக் வந்து உட்கார்ந்தது? தானாகவா நீங்க வந்து உட்கார்ந்தீங்க? இல்லை. உலகத்தில் தானாக எந்த பொருள் உண்டாகும்? தானாக ஒரு பொருள் உண்டாகும் என்று சொன்னால் அது முறையற்று போயிருக்கும்.
அது ஒரு முறையாக இருக்காது. இன்றைக்கு உலகம் இன்டெலிஜென்ட் யூனிவர்ஸ் என்று சொல்கிறோம். இன்டெலிஜென்ட் யூனிவர்ஸ், உலகத்தில் எல்லாம் துல்லியமா இருக்கு. சூரியன், சந்திரன், சுழற்சி எல்லாம் துல்லியமா இருக்கு. மனிதனுடைய மூளை எவ்வளவு துல்லியமா இருக்கு. இதெல்லாம் தானாக உண்டாயிருக்க முடியுமா? உண்டாயிருக்க முடியாது. ஆக இதற்கு பின்னால் ஒரு மாபெரும் சக்தி இருக்க வேண்டும். இதற்கு பின்னால் ஒரு மாபெரும் இன்டெலிஜென்ட் டிசைன் இதற்கு பின்னால் இருக்க வேண்டுமே தவிர இவைகளெல்லாம் தானாக உண்டாகி என்பது ஏற்றுக்கொள்ள முடியாத வாதமாக இருக்கிறது. ஆக இவற்றையெல்லாம் வைத்து பார்க்கிற போது டார்வினுடைய கொள்கையிலே எந்த உண்மையும் நமக்கு இருப்பதாக தெரியவில்லை.
அப்பொழுது குரங்கிலிருந்து மனிதன் தோன்றினான் அப்படிங்கிற கருத்துக்கு
அதற்கான அதாவது இன்று வரை டார்வினுடைய கொள்கை வெறும் தியரி தான். It is not a proven scientific data. எல்லா விஞ்ஞானிகளாலும் சந்தேகத்திற்கு இடம் என்று ஏற்கப்பட்ட கொள்கை அல்ல. ஏன் இந்த டார்வின் கொள்கையை ரொம்ப வேகமாக பிடிச்சிக்கிட்டாங்கன்னா, மதத்தை பின்பற்றுபவர்களை தோற்கடிப்பதற்கு ஒரு கொள்கையை தேடிக்கொண்டிருந்தார்கள். இந்த மதக்காரங்களை ஆண்டவன் தான் படைச்சான் படைச்சான்னு சொல்றான் பாருங்க, இதை முறியடிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு கொள்கை வேணும்னு தேடிட்டு இருந்தான். இந்த டார்வின் சொன்ன உடனே உடனே பிடிச்சிக்கிட்டான். பொதுவாக எல்லா விஷயங்களையும் பகுத்தறிந்து ஆராய்பவர்கள் இந்த விஷயத்திலே பகுத்தறிந்து ஆராயாமல் சொன்ன உடனே பிடிச்சிக்கிட்டான். காரணம், மதவாதிகளை வீழ்த்துவதற்கு இது ஒரு சாதகமான ஒன்றாக டார்வின் தியரி அமைந்த காரணத்தினால் பிடித்துக் கொண்டார்கள். இன்று வரை நிரூபிக்கப்படவில்லை.
வாய்ப்புக்கு நன்றி, உங்கள் பதிலுக்கும் நன்றி. வணக்கம்.